8th social சயின்ஸ்லேருந்து வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை லெசனில் வந்து கர்நாடக போர்கள் பார்க்க போகிறோம். 3 கர்நாடக போர்கள் நடைபெற்றது. 18ஆம் நூற்றாண்டில் 3 கர்நாடக போர்கள் பல்வேறு இந்திய ஆட்சியர்களிடையே நடைபெற்றது. இந்திய ஆட்சியர்னா பார்த்தீங்கன்னா முகலாயர் இருப்பாங்க, இந்தியாவில் வந்து மராத்தியர் இருந்தாங்க, பாம்பே சுல்தான் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ இந்த 3 கர்நாடக போர்கள் வந்து யார் இருந்தாங்கன்னா கர்நாடக பகுதியும் ஹைதராபாத் உள்ள பகுதிக்கும் போட்டி நடக்கும். ஆட்சி வந்து நீயா நானான்னு சொல்லிட்டு வாரிசுரிமை போட்டி நடக்கும். இதுதான் கர்நாடக போர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் வந்து இந்தியர்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து பிரெஞ்சு படை வந்து இருப்பாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இருந்துச்சு. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி இருந்துச்சு. ஐரோப்பாவில் பிரிட்டன் பிரான்ஸ் வந்து போட்டி நாடுகளாக இருந்துச்சு. பிரிட்டனுக்கு எதிராக பிரான்ஸ் நாடு இருந்துச்சு, பிரான்ஸுக்கு எதிராக பிரிட்டன் நாடு இருந்துச்சு. தென்னிந்தியாவில் கர்நாடக பகுதியில் வந்து இராணுவ போட்டி இருந்துச்சு. எதுக்குன்னா வணிகம் செய்வதிலும் ஆட்சி செய்வதிலும் தொடர்ந்து வந்து போட்டி போட்டாங்க. வணிகத்துலேயும் ஆட்சியில் வந்து போட்டி போட்டாங்க கர்நாடக பகுதியில். கர்நாடக போர்கள் வந்து 1746லேருந்து 1763 வரை நடைபெற்றது. 63 வரை நடைபெற்றது கர்நாடக போர்கள். இந்த போரின் விளைவாக தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து என்னது இந்தியாவில் வந்து அரசியல் அதிகாரம் வந்து ரொம்ப வலிமை பெற்றதாக இருந்தாங்க. இந்த போரில் வந்து வெற்றி பெற்று ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து அரசியல் அதிகாரம் வலிமை பெற்றாங்க. எப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து இந்திய படை வீரர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது மூலம் வந்து இங்கே வந்து ஆதிக்கம் நிலைநாட்டிருப்பாங்க. இந்திய படை வீரர்களுக்கு எதிராக பிரெஞ்சு படை இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு கர்நாடக போர்கள் பார்க்க போகிறோம். 3 கர்நாடக போர்கள் இருக்குது இந்த லெசனில் வந்து. முதல் கர்நாடக போர் வந்து 746லேருந்து 48, 46லேருந்து 48 முதல் கர்நாடக போர். முதல் கர்நாடக போர் வந்து அடையாறு போர் 1746. அடையாறு போர் யார் யார் யாருக்குன்னு பார்க்கலாம். கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கும் அவருக்கு எதிராக பிரெஞ்சு படை வந்து இருந்துச்சு. கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கு எதிராக பிரெஞ்சு படை வந்து போட்டி போட்டாங்க. எங்கே நடந்துச்சுன்னா இந்த போர் வந்து எங்கே நடந்துச்சுன்னா சாந்தோம் என்ற இடத்துல, சென்னை அடையாறு நதிக்கரையில் சாந்தோம் என்ற இடத்துல நடந்துச்சு. கர்நாடக நவாப் அன்வருதீனுக்கு வந்து ஆங்கிலேயர் வந்து உதவி பண்ணாங்க. பிரெஞ்சு படைக்கு வந்து கேப்டன் பாடேஸ் தலைமையில் வந்து பிரெஞ்சு படை இருந்துச்சு. அன்வருதீனுக்கு தான் ஆங்கிலேயர் உதவி பண்ணாங்கல்ல. இப்போ ஆங்கிலேயரோட வந்து என்னன்னா மாப்பூஸ் கான் தலைமையில் வந்து அன்வருதீன் வந்து போர் புரிந்தார். இப்போ ரெண்டு பேத்துக்கு சண்டையில் வந்து பிரெஞ்சு படை தான் வெற்றி பெற்றது. பிரெஞ்சு படை வந்து வெற்றி பெற்றது. மாப்பூஸ் கான் கேப்டன் பாரடைஸ் தலைமையில் பிரெஞ்சு படை. மாப்பூஸ் கான் வந்து நவாப்பை தோற்கடித்தார்.
இப்போ வந்து பிரெஞ்சு படை தான் வெற்றி பெற்றது. இப்போ இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஐரோப்பிய படை வந்து வெற்றி பெற்று இந்திய படையை ஐரோப்பிய படை வந்து இந்திய படையை வெற்றி பெற்று இந்தியாவில் வந்து ஆதிக்கம் நிலைநாட்டினாங்க இந்த அடையார் போர் மூலியமாக. ஐலாசாப் உடன்படிக்கை பார்க்குறோம். ஐலாசாப் உடன்படிக்கை யாருக்குன்னு பார்க்கலாம். ஐலாசாப் உடன்படிக்கை வந்து 1748 ஆஸ்திரேலியா வாரிசுரிமை போரின் நடவடிக்கையில தான் இந்த ஐலாசாப் உடன்படிக்கை ஏற்பட்டுச்சு. இந்த ஐலாசாப் உடன்படிக்கை மூலம் முதல் கர்நாடக போர் முடிவுக்கு வந்துச்சு. முதல் கர்நாடக போர் எப்படி முடிவுக்கு வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா, ஐலாசாப்பில் உடன்படிக்கை மூலம் முதல் கர்நாடக போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இன்னொரு உடன்படிக்கை போட்டாங்க. என்ன உடன்படிக்கைன்னா, ஆங்கிலேயர்கிட்ட வந்து இந்த மதராஸ் இந்த சென்னை பகுதி வந்து ஒப்படைச்சாங்க. பிரான்ஸ்கிட்ட வந்து ஆங்கிலேயர்கிட்ட வந்து மதராஸ் பகுதியை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த ஐலாசாப்பில் உடன்படிக்கைனா இதான் அர்த்தம். பிரான்ஸ்கிட்ட வந்து வட அமெரிக்கா சில பகுதிகள் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஆங்கிலேயர்கிட்ட வந்து மதராஸ் பகுதி போச்சு, பிரான்ஸ்கிட்ட வந்து வட அமெரிக்கா சில பகுதிகள் போச்சு. ஏன்னா கர்நாடகா பன்மதி வந்து தோத்துட்டார்ல, அடையார் போரில் தோத்துட்டாரு. பிரெஞ்சு படை தான் ஜெயிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டாம் கர்நாடக போர். ரெண்டாம் கர்நாடக போர் பார்க்கலாம். ரெண்டாம் கர்நாடக போர் வந்து என்ன என்ன எதனால ஏற்படுதுன்னு பார்க்கலாம். எதனால யார் யார் பங்கேற்றாங்கன்னு பார்க்கலாம். 49 740 749 754 வருஷம் கர்நாடகத்துலேயும் ஹைதராபாத்துக்கும் போட்டி இருந்துச்சு. என்னென்னா வாரிசுரிமை பிரச்சனை. ஒருத்தங்களுக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்து யார் ஆட்சி புரியுதுன்னு சொல்லிட்டு வாரிசுரிமை போட்டி இருந்துச்சு. கர்நாடகத்துலேருந்து நவாப் பகுதி வந்து இருந்துச்சு. ஹைதராபாத்லேருந்து நிசாம் பதவி இருந்துச்சு. நவாப் பதவிக்கு வந்து அன்வருதீனும் சந்தா சாஹிப்பும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தில் நிசாம் பதவிக்கு வந்து நாசிர் ஜங்கும் முஜபார் ஜங்கும் உரிமை கோரின. நீயா நானான்னு சொல்லிட்டு நாசிர் ஜங்கும் முஜபார் ஜங்கும் உரிமை கோரின. தக்காணத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பிரெஞ்சுக்காரர்கள் என்னென்னா சந்தா சாஹிப்புக்கும் முஜபார் ஜங்குக்கும் வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து உதவி பண்ணாங்க. ஆங்கிலேயர் வந்து அன்வருதீனுக்கும் நாசிர் சங்குக்கும், ஆங்கிலேயர் வந்து அன்வருதீனுக்கும் நாசிர் சங்குக்கும் உதவி பண்ணாங்க. ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்கள் வந்து இந்த போர் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா, இந்த போர் மூலியமாக தான் இந்தியாவில் வந்து ஆதிக்கத்தை நிலைநாட்ட வந்து அவங்க வந்து எண்ணுனாங்க, நினச்சி கரெக்டாக வந்துட்டாங்க. ஆங்கிலேயர் வந்து இந்திய படைக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பிரெஞ்சு வந்து ஆப்போசிட்டில் இருந்தாங்களே. இந்த போர் மூலியமாக அவங்க வந்து அவங்க ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாம் கர்நாடக போர் வந்து ஆம்பூர் போர் வரும், ஆற்காட்டு போர் வரும், அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை வரும். லாஸ்ட்டாக பாண்டிச்சேரி உடன்படிக்கை. முதல் கர்நாடக போர் வந்து ஐலாஸ் சப்பில் உடன்படிக்கை வரும். ரெண்டாம் கர்நாடக போரில் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை வரும்.
ஆம்பூர் போர் வந்து 749, ஆற்காட்டு போர் 751, பாண்டிச்சேரி உடன்படிக்கை வந்து 755. என்னம்மா வரேன் வரேன் நில்லு. ஆம்பூர் போர் வந்து 749 நடைபெற்றது. 749 ஆகஸ்ட் 3 நடைபெற்றது. ஆம்பூர் போர் வந்து 749 ஆகஸ்ட் 3 நடைபெற்றது. பிரெஞ்சுக்காரர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆம்பூர் போரில் வந்து மூணு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சிட்டாங்க. பிரெஞ்சு ஆளுநர் டியூப்ளே, சந்தா சாஹிப், கர்நாடக சந்தா சாஹிப்பு, முஜபா ஜங்கு 3 பேர் கூட்டணி சேர்ந்து கர்நாடக நவாப் அன்வருதீனை தோற்கடித்தாங்க. கர்நாடக நவாப் யார்? இந்திய படையை சேர்ந்தவங்க, இந்தியர்களை சேர்ந்தவங்க. இங்கே 3 பேர் வந்து இல்லை இந்திய படையை சேர்ந்தவங்க தான் கர்நாடக நவாப் அன்வருதீன். இந்த 3 பேர் கூட்டணி சேர்ந்து கர்நாடக நவாப் வந்து தோற்கடித்து கொல்லப்பட்டாங்க. அன்வருதீன் வந்து கொல்லப்பட்டார், செத்து போயிடுவார். ஃபஸ்ட்டு வந்து கர்நாடக போரில் வந்து அன்வருதீன் வந்து தோற்கடிக்கப்படுவார். ஆனால் அந்த ஆம்பூர் போரில் வந்து ரெண்டாம் கர்நாடக போர் ஆம்பூர் போரில் வந்து கொல்லப்பட்டார் அன்வருதீன். அதுக்கப்புறம் அன்வருதீன் பையன் வந்து முகமது அலி என்ன பண்ணுவார், திருச்சிக்கு தப்பி ஓடிவார். ஏன்னா இவரையும் கொலை பண்ணுவார். முகமது அவங்களோட பையன் வந்து முகமது அலியும் கொல்லப்பட்டுவான்னு சொல்லிட்டு முகமது அலி வந்து திருச்சிக்கு தப்பி ஓடுவார். அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா சந்தா சாஹிப்பை வந்து இப்போ கர்நாடக நவாப்பாக்குவார். அன்வருதீன் வந்து செத்து போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா சந்தா சாஹிப்பை வந்து கர்நாடக நவாப்பாக ஆக்கிடுவாங்க. அதுக்கு சந்தா சாஹிப் என்ன பண்ணுவாருன்னா பாண்டிச்சேரி உட்பட்ட 80 கிராமங்கள், பாண்டிச்சேரி சுற்றியுள்ள 80 கிராமங்களை வந்து வெகுமதியாக கொடுப்பார். யாருக்கு? பிரெஞ்சுக்காரர் கொடுப்பாங்க. யார் பகுதி பாண்டிச்சேரிலாம்? நம்ம இந்திய பகுதி. இந்திய பகுதியை வந்து தாரவாத்து கொடுப்பாங்க. சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து கொடுப்பாங்க வெகுமதியாக. எதுக்காக வெகுமதினா கர்நாடக நவாப்பாக ஆக்கிடுவாங்க சந்தா சாஹிப், அதுக்காக கொடுப்பாரு. சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சுக்காரர்கள் கொடுப்பாரு. தக்காணத்தில் வந்து பிரெஞ்சுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, நாசி சங்கர் ஒருத்தர் இருப்பார். அவரை வந்து நாசி சங்கர்னா யார்? ஹைதராபாத்தில் இருக்கவங்க. அவரை வந்து தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுவாங்க. பிரெஞ்சுக்காரங்க தான் தோற்கடிக்கப்பட்டு இவரை தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுவார் நாசி சங்கு. அப்புறம் வந்து நாசி சங்கு வந்து முஜபா ஜங்கு. முஜபா ஜங்கு நம்ம பார்த்தோம். என்னென்னா பிரெஞ்சுக்காரங்க டிப்ளே, சந்தா சாஹிப்பு, முஜபா ஜங்கு 3 பேருமே கூட்டணி. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆசி சங்கம் வந்து பிரெஞ்சுக்காரங்க வந்து கொலை பண்ணதுக்கப்புறம் முஜபார் ஜங்கை வந்து போடுவாங்க. என்னது, ஹைதராபாத் நிஜாமா வந்து போடுவாங்க. அது முஜபார் ஜங் என்ன பண்ணுவார், வெகுமதி கொடுப்பார் பிரெஞ்சுக்காரங்களுக்கு. என்ன வெகுமதினா பிரெஞ்சு ஆளுநர் டியூப்ளே இருக்கார்ல, அவரை வந்து கிருஷ்ணா தென்பகுதிகள் முழுவதையும் வந்து ஆளுநர் நியமிப்பார். முஜபார் ஜங் வந்து ஆளுநராக வந்து நியமிப்பார். இந்த கிருஷ்ணா தென்பகுதிகள் முழுவதும் ஆளுநர் நியமிப்பார். முஜபார் ஜங்கு இவர் வந்து ஹைதராபாத் நிஜாம். இவர் வந்து என்ன பண்ணுவார், 1751 வந்து அவங்க மக்களாலே கொல்லப்பட்டார். படுகொலை பண்ண போகிறாரு. ஏன்னா நல்லா ஆட்சி புரியல. அவர் வந்து நல்லா ஆட்சி புரியறதுனால 751 வந்து தன் மக்களால் வந்து படுகொலை செய்யப்படுவார் முஜபார் ஜங்கு.
நாஜி ஜங்குக்கு அப்புறம் முஜபா ஜங் வருவார். முஜபா ஜங்கு கொல்லப்படுவார். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவார்? நாஜி ஜங்கோட சகோதரர் வருவார். நாஜி ஜங்கோட சகோதரர் வந்து யாருன்னா சலபத் ஜங்கு. சலபத் ஜங்கு வந்து பிரெஞ்சு தளபதி புஷ்ஷின் உதவியுடன் நாஜி ஜங் சகோதரர் வந்து சலபத் ஜங்கு வந்து வருவார். என்னால் ஹைதராபாத் நிஜாமா பதவிக்கு வருவார். அவர் வந்து பிரெஞ்சு படைத்தளபதி புஷ்ஷின் உதவியுடன் வந்து ஹைதராபாத் நிஜாம் ஆகுறாரு. ஹைதராபாத்ல வந்து நாஜி ஜங் இருப்பார், அவர் கொல்லப்படுவார். அதுக்கப்புறம் முஜபா ஜங் வருவார். அவர் வந்து மக்களால் வந்து படுகொலை செய்யப்படுவார். அதுக்கப்புறம் நாஜி ஜங்கோட சகோதரர் வந்து சலபத் சங்கு, மூணாவது வந்து சலபத் சங்கா அவர் தான் வருவார். அவர் வந்து புஷ்ஷோட உதவியுடன் வந்து ஹைதராபாத் வந்து நிஜாம் ஆனார். இது ஹைதராபாத் நிஜாம் ஆனதுக்கப்புறம் சலபத் சங் என்ன பண்ணார்? அவரும் வந்து வெகுமதி கொடுப்பார். என்னென்னா பிரெஞ்சுக்காரங்களுக்கு வந்து என்ன கொடுப்பாருன்னா குன்று மாவட்டம் தவிர வட சர்க்கார் முழுவதும் வந்து கொடுப்பாரு. இதனால் பிரெஞ்சோட ஆளுநர் டியூப்ளே இருக்குல்ல, அவரோட அதிகாரம் வந்து உச்சநிலை அடைந்தது. அதிகாரம் வந்து அதிகமாக இருந்துச்சு, பவர் வந்து ரொம்ப கூட இருந்துச்சு. இது வந்து ஹெல்ப் பண்ணி தானே இப்போ வந்து சலபத் சங் வந்து ஹைதராபாத் நிஜாம் ஆகுறாரு. அதனால் வந்து அவங்களோட அதிகாரம் வந்து அதிகமாக இருந்துச்சுங்கிறாங்க, உச்சநிலை அடைந்ததுங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆற்காட்டு போர் 1751. ஆற்காட்டு போர் 51. டியூப்ளே கர்நாடகா டியூப்ளே பார்த்தீங்கன்னா எதுனா பிரெஞ்சு ஆளுநர் டியூப்ளே என்ன பண்ணுறாருன்னா திருச்சி தப்பி ஓடின முகமது அலியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு படையை அனுப்புகிறாரு. டியூப்ளே ஒரு படையை அனுப்புகிறாரு. முகமது அலியை கூட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு படையை அனுப்புகிறாரு. கர்நாடக நவாப் சந்தா சாஹிப்பும் பிரெஞ்சு படையை இணைத்து கொண்டாங்கன்னா முன்னாடி நம்ம பார்த்தோம். கர்நாடக நவாப்பு.